சபாநாயகர் பதவி கொடுக்காமல் ஏமாற்றிய பாஜக, காங்கிரசுக்கு தாவிய நிதிஷ்குமார், கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது 18வது மக்களவைத் தேர்தலுக்கு பின் முதல் முறையாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கடந்த 24ஆம் தேதி தொடங்கியது. 2 நாட்களாக மக்களவை உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்ட மக்களவை உறுப்பினரான பர்த் ருகரி அனைவருக்கும் பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெறும் என்று நேற்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மதியம் 12 மணி வரை வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. வழக்கமாக மக்களவை சபாநாயகர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார். சுதந்திரத்திற்கு பிறகு மக்களவை சபாநாயகர் தேர்தல் இதுவரை நடைபெற்றது இல்லை. அதேபோல் இந்த முறையும் நடைபெறும் என்று கூறப்பட்டது. சபாநாயகர் பதவிக்கு பாஜக சார்பாக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவாரா, இல்லை பாஜக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளில் இருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவாரா என்ற கேள்விகள் எழுந்தது. ஆனால் கடந்த முறை சபாநாயகராக இருந்த பாஜகவை சேர்ந்த ஓம் பிர்லாவே மீண்டும் சபாநாயகர் தேர்தலில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டதோடு அவர் நேற்று வேட்பு மனுவையும் தாக்கல் செய்தார். இந்த நிலையில் சபாநாயகர் தேர்தலில் பாஜக நிறுத்தும் வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமென்றால் துணை சபாநாயகர் பதவியை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என Congress நிபந்தனை வைத்தது. இதனை பாஜக ஏற்கவில்லை. இதனால் Congress சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் மக்களவை சபாநாயகர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். நேற்று மதியம் 12 மணி வரை வேட்பு மனு தாக்கல் செய்ய நேரம் ஒதுக்கப்பட்ட நிலையில் 11:50 வரை பாஜக தரப்பில் இருந்து துணை சபாநாயகர் பற்றி எந்த விதமான தகவலும் வராததால் கடைசி 10 நிமிடத்தில் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனுவை தாக்கல் செய்ததாக கூறப்படுகிறது. சபாநாயகர் விஷயத்தில் பாஜக ஜனநாயக மரபுகளை மீறி வருவதாக தற்போது புகார்கள் எழுந்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, பாஜக இந்த முறை ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு என இந்த இருவருமே சபாநாயகர் பதவி தங்களுக்கு வேண்டும் என போட்டி போட்டனர். மேலும் சபாநாயகர் பதவியை தங்களுடைய இன்சூரன்ஸாகவே இருவரும் பார்த்தனர். இந்த நிலையில் சபாநாயகர் பதவியை பாஜக இவர்களுக்கு கொடுக்க மறுத்துவிட்டது. அதோடு ஓம் பிர்லாவை சபாநாயகர் வேட்பாளராக பாஜக அறிவித்ததால் கூட்டணி கட்சிகளிடையே கடும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சபாநாயகர் பதவி தங்களுக்கு கிடைக்காத விரக்தியில் நிதிஷ்குமார் காங்கிரஸில் இணைய முடிவு எடுத்துவிட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் இது தொடர்பாக Rahul Gandhi யிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் சில மணி நேரத்தில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிதிஷ்குமாரின் இந்த திடீர் முடிவு பாஜகவினரை கடும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.